ஹாய் யூடியூப் நேயர்களே, நான் தான் உங்கள் கலையரசன். நான் வந்து இப்போ என் ஃபேமிலியோட ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கிறேன். என் பொண்ணு வீட்டில் இருக்கிறா. என் பையன் ஆசைப்பட்டான், என்னை ஒரு ஹோட்டல் கூப்பிட்டு போங்க, நானே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்ட்டு. இப்போ அவரே ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காரு.
பச்சை கிளிகள் தோளோடு குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்த இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
அவனுக்கு கொடுக்குற ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் இன்றைக்கி நான் பண்ணியிருக்கிறேன். நான் ரொம்ப ஹாப்பி.
பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டா எதுக்கு, அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு.
ஒரு வழியாக பையன் சாப்பிட்டு முடிச்சிட்டான். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோயிலில் டதி ஸ்கூல் ஜங்ஷன் பக்கத்தில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். Romantic time hotel name.